நண்பர்களே நமஸ்காரம். நாம் இப்போ கொல்லிமலையில் ராஜராஜ சோழன் கட்டிய சோழமுடையார் ஈஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். மிக பழமையான கோவில் இந்த கோவில். கண்டராதித்த சோழர் அப்படிங்கிற சோழர் இந்த கோவிலை கட்டியதாக சொல்கிறாங்க. இப்போ சிவபெருமானும் நந்தி மட்டும்தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான கோவில். பாருங்கள், சுற்றியும் மலைகள், நடுவில் இந்த கோவில் இருக்குது. வாங்க கோவிலில் போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணுவோம். மிக பிரம்மாண்டமான ஒரு அரச மரம். கோயிலுக்கு நம்ம போகிறோம் வாங்க. சித்தர்கள் இங்கே வழிபட்டதாக சொல்கிறாங்க. சுற்றியும் மலைகள் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டியிருக்காங்க. ஆனால் கோவில் மிக பழமையான கோவில். கோவில் திருப்பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நவக்கிரகத்தை தான் முதல்ல பார்க்குறோம். அப்படியே அந்த பழமைத்துவம் மாறாமல் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். நவக்கோள்கள். ஒரு அரச மரத்துக்கடியில் இந்த கோவில். இந்த பக்கம் மாமரம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கோவில் திருப்பணி நடந்துகிட்ருக்கு. தச்சர்கள் சிற்பம், மர சிற்பம் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு குதிரையில் ஒரு வீரன் படையெடுத்து போகிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. திருமேனி பாருங்கள். சோழர் காலத்திய மிக பழமையான கோவில். நந்தியம்பெருமான் இருக்கார். நந்தியம்பெருமான் பாருங்கள். சிவன் பாருங்கள், அந்த பழமையான சிவன் நல்லாவே தெரியுது. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையீந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கையிலை மலையானை போற்றி, கையிலை மலையானை போற்றி. அற்புதமான வனத்துக்குள்ள இந்த கோவில் இருக்குங்க. மறக்காமல் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த சிவபெருமானையும் இந்த நந்தியம்பெருமானையும் அவசியம் நீங்கள் தரிசனம் பண்ணணும். சோழர் காலத்திய கோவில், ராஜராஜ சோழன் கண்டராதித்த சோழன் கட்டிய கோவில், மிக பழமையான திருமேனி. பகவான் நல்லா கிட்ட வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோவில்கள் மக்கள் வராமல் இருக்காங்க. நம்முடைய நோக்கமே இது போன்ற கோவில்கள் மக்களுக்கு போய் சேரணுங்கிறது தான். நமஸ்காரம். திருநாவுக்கரசு, தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.